இன்று அமைந்தகரை லாரி உரிமையாளர் சங்கத்துடைய செயற்குழு கூட்டம் நடைபெற்றது. இங்கே வசந்த பவன், நம்ம வீட்டு வசந்த பவன் வடபழனில. இதுல எடுக்கப்பட்ட முக்கியமான ஒரு நாலு தீர்மானங்கள். அதுல ரெண்டு தீர்மானம் வந்து நாங்க போக்குவரத்து அமைச்சருக்கு நேற்றைய தினமே கடிதமா அனுப்பிச்சிட்டோம். அது ஒண்ணு பாத்தீங்கன்னா வி எல் டி டி என்ற கேமராவை பொருத்த சொல்றாங்க கமர்ஷியல் வெஹிக்கிளுக்கும். அது வந்து டெண்டர் கால்ஃபேர் பண்ணி பத்திரிகையில விளம்பரம் கொடுத்துருக்காங்க ஆர்டிஓ போக்குவரத்துறை. அதை பத்தி டீட்டெயிலா செய்தி வந்து கடந்த இருபது நாளைக்கு முன்ன வெளியே வந்திருக்கு. இது வந்து பாத்தீங்கன்னா டெல்லியில நிர்பயா மர்டருக்கு அப்புறம் எல்லா பேசஞ்சருடைய சேஃப்டிக்காக எல்லா passenger bus, passenger car, van எல்லாத்துலயும் பொருத்தணும். அவங்களுக்கு ஏதோ ஒரு ஆபத்து நேர நேரிட்டா அதை வந்து ஒரு பட்டன் பிரஸ் பண்ணும். இதை வந்து மானிட்டர் பண்ண முடியாத இந்த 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 பொருத்துறது வந்து இவ்வளவு நாளா தள்ளி வந்து இப்போ அரசு சேட்டலைட் மூலியமா அதை மானிட்டர் பண்ணறதுக்கு முடிவு பண்ணியிருக்காங்க. மானிட்டர் பண்ண முடிவு பண்ணதுனால அது வந்து பஸ்ஸுக்கு தான் பொருத்தணும். எங்களுக்கு கமர்ஷியல் வெஹிக்கிளுக்கு ஏன் போடணும்? அந்த உத்தரவுல கமர்ஷியல் வெஹிக்கிளுக்கும் வரும்னு போட்டு கமர்ஷியல் வெஹிக்கிள் தேவையில்லை. எங்களுக்கு ஏதாவது ஆபத்துன்னா டிரைவருக்கு செல்போன் இருக்கு, இதுலயே எல்லாம் இருக்கு. வண்டிக்கு ஆபத்துன்னா ஜிபிஎஸ் இருக்கு, வண்டியில இருக்கிற பொருளுக்கு ஆபத்துன்னா அதுக்கு இன்சூரன்ஸ் இருக்கு. மாறாக இப்ப அங்கங்க கேமரா போடுறாங்க, ஹைவேஸ் எல்லாம் பண்றாங்க. இதை ஏன் வந்து அரசு வந்து இத ஒரு டெண்டர் கால்ஃபேர் பண்ணி ஒரு மூணாவது நபரை கூப்பிட்டு அப்படியே பொருத்தணும் அப்படின்னா அரசு இந்தந்த பொருளை வாங்கி பொருத்திக்குங்க, இதுதான் நாங்க ஆத்தரைஸ், மத்திய அரசு ஐஎஸ்ஓ இதை சொல்லுது, ஐஎஸ்ஐ முத்திரை பொறுத்து இதை போட்டுங்கன்னு சொல்லிட்டு போடலாம். எங்களுக்கு அது தேவையில்லைன்னு நாங்க சொல்றோம். மாறாக ஏன் நாங்க வந்து அச்சப்படுறோம், ஏன் நாங்க மீடியாவை சந்திக்கிறோம், ஏன் இந்த போக்குவரத்து அமைச்சர் கடிதம் எழுதுறோம்னா இந்த ஸ்டிக்கர்ல அப்படிதான் நாங்க கண்டுக்காம விபத்தை தடுக்க, மக்கள் உயிர் பாதுகாப்பு, விபத்துல தமிழக நம்பர் ஒன்னு, ஸ்டிக்கர் ஒட்டினா உயிரிழப்பு குறைஞ்சிடும்னு சொன்னாங்க. நாங்க ஒட்ட தயாரானோம். நீங்க டூப்ளிகேட் ஒட்டிடுவீங்க, சைனா ஐட்டம் ஒட்டிடுவீங்க இப்படின்னு சொல்லி ஒரு தனியார் கிட்ட கொடுத்து ஒரு ஆயிரத்தி இருநூறு ரூபா மதிப்புள்ள ஆட்டோக்கு முந்நூறு ரூபாயில இருந்து லாரிக்கு ஆயிரத்தி இருநூறு ரூபா மதிப்புள்ள ஸ்டிக்கரை நாலாயிரத்தி ஐநூறு வரைக்கும் நீங்க பணம் அதிக வசூல் பண்ணதுனால தான் எங்களுக்கு அந்த பயம் இருக்கு. அதே மாதிரி ஸ்பீடு கவர்னர்.
அந்த ஸ்பீடு கவர்னருடைய விலையும் பாத்தீங்கன்னா ஒரு ரெண்டாயிரம் மூவாயிரம் ரூபாய் பொருளை ஒரு ஆறாயிரம் எட்டாயிரத்துக்கு விற்கிறதுக்கு தனியார் போட்டு ஒரு ஒரு ஆர்டி ஆபீஸ் வெளியும் மூணு பேரை போட்டு அங்க எஃப்சிக்கு போனோடனே அவனை போய் பார்த்துட்டு வான்றீங்க, அவனுக்கு போய் நாலாயிரம் ரூபாய் கொடுத்து ஒரு சர்டிபிகேட் கொடுத்தாதான் போ ஒத்துக்கிறீங்க. இந்த முறையினால்தான் நாங்க இதுல பயப்படுறோம். இப்ப நீங்க டெண்டருக்கோ கூப்பிடும் போதே நாளைக்கு அவன் வந்து இந்த நாலாயிரத்தி ஐநூறு ரூபாய் பொருளை பத்தாயிரம் ரூபாய் வித்தாருன்னா நாங்க என்ன பண்றோம், எப்படி தடுக்கிறது? இன்னும் ஒரு நாலு மாசத்துல எலெக்ஷன் வந்துடும். அப்புறம் யார்கிட்ட இப்பவே எந்த குறைய போய் எங்க சொன்னாலும் யாரும் கேட்க மாட்டா. நான் திருப்பி விட்டுட்டு பிடிக்கவானான்னு முன்கூட்டியே நாங்க முதலாவதாக நாங்க இதுல இறங்கி பண்றோம். அப்படி அரசு இதை திரும்ப பெறலைன்னா எங்களுடைய மாநில லாரி உரிமையாளர் சங்க தலைவருக்கு தெரிவிப்போம், இல்லைன்னா சவுத் இந்தியா அசோசியேஷன் செயலாளர் சண்முகப்பா கோபால் நாயுடு தெரியும், இல்லை எங்களுக்கு அது அகில இந்திய மோட்டார் டிரான்ஸ்போர்ட் சொல்லி இதை தடுத்து நிறுத்துறதுல நாங்க முழுமையா இறங்குவோம். இது ஒண்ணு. ரெண்டாவது வந்து பாத்தீங்கன்னா இப்ப ஆன்லைன் அபராதம், வண்டியே இப்ப நிறுத்தாம கேஸ் போட்டது, ரன்னிங்ல இருக்கும்போது கேஸ் போட்டது, இவன் மாமூல் கேட்டு தரலன்னா போடான்னு சொல்லிட்டு பின்னாடியே ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் கேஸ். இப்படி போடப்பட்ட கேஸ் எங்களுக்கு மட்டும் இல்ல, உங்களுக்கும் பப்ளிக்கும் பைக்குக்கும் ஒரு கொத்தனாரு, மேஸ்திரி, கார்பெண்டரு போற ஏழைகள், விவசாயி எல்லாருக்கும் போடப்பட்ட கேஸ் இன்னைக்கு நிலுவையில ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரம் கோடி ரூபாய் நிலுவையில் இருக்கு தமிழக அரசு. இதை வசூல் பண்ண இப்ப காவல்துறை என்ன பண்ணுது, நீ ஆன்லைன் ஃபைன், நீ போலீஸ் கேஸ் கட்டலன்னா உனக்கு இன்சூரன்ஸ் கொடுக்க மாட்டேன்னு மிரட்டுறான். இது மாதிரி இப்ப வருது. ஆர்டிஓ ஆபீஸ் போனா எஃப்சி பண்ண மாட்டேன், வண்டி நாங்க இங்கே அங்கே நகை கடன் வாங்கி எஃப்சி பண்ணி நாலுல இருந்து வண்டி ஓட ரெடி பண்ணி போனா அங்க நீ ஃபைன் கட்டலன்னா உன்னை பிளாக் லிஸ்ட் பண்ணி வண்டியை பிளாக் பண்றாங்க. இது இதெல்லாம் தவிர்ப்பதற்காக கர்நாடக அரசோ ஆந்திரா அரசோ எல்லா மக்களுக்கும் ஐம்பது பர்சன்ட் டிஸ்கவுண்ட் கொடுத்துருக்கு. நீ உனக்கு ஆறாயிரம் ரூபாய் ஃபைனுக்குதா மூவாயிரம் ரூபாய் கட்டிட்டு மூவாயிரம் ரூபாய் கட்டிட்டு மூவாயிரம் ரூபாய் தள்ளுபடி போங்க. அரசுக்கும் ஃபைன் வசூலாச்சு, ஆஹ் மக்களுக்கும் ஒரு டிஸ்கவுண்ட் ஆச்சு. ஏன்னா எவ்வளவு பெட்டிஷன் அதுல வந்திருக்கு, நாங்க முறைகேடா பண்ணிருக்கீங்க. ஆகவே அதே தமிழக அரசோ ஆந்திரா கர்நாடகா போன்று ஐம்பது பர்சன்ட் தள்ளுபடி பண்ணுங்க, அந்த உத்தரவை சீக்கிரம் போடுங்க. நீங்க மாறாக காவல்துறை கொடுத்து பிடிக்கிறது, அது உங்களால ஃபைனை வசூல் பண்ண முடியாத கேஸே போடுறீங்கன்னா அப்பவே தெரியுது என்னன்னு. ஆகவே இதை ரத்து செய்ய சொல்லி இன்றைய கூட்டத்துல தீர்மானம் நிறைவேற்றி முத போக்குவரத்து அமைச்சருக்கு கடிதம் கொடுத்திருக்கோம். இதுதான் இன்றைய கூட்டத்துல.
ஆனா இது குறித்து இப்ப நீங்க முதலமைச்சர் சந்திக்க போறீங்களா இல்ல துணை அமைச்சர்?
ஆமா, இது நடவடிக்கை வந்து திருப்பி பணம் எல்லாம் வசூல் பண்ண முதல்வரே சந்திப்போம், போராடுவோம், செய்வோம். இது எங்களுடைய மற்ற எங்களுடைய பெரிய சங்க தலைவர் கூட ஆலோசனை பண்ணி பண்ணுவோம் என்பதை தெரியப்படுத்தும்.